Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இருப்பதற்கான அறிகுறிகள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தெய்வ சக்திகளும் தேவதைகளும் எப்போதும் நம்மை சுற்றியே இருக்கும். அந்த சக்திகள் நாம் சொல்லும் வார்த்தைகளுக்கு ததாஸ்து அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அப்படின்னா அப்படியே ஆகட்டும் அப்படின்றது அர்த்தம். அதனால தான் எப்போதுமே வீட்டில் நல்ல வார்த்தைகளை, நேர்மறையான வார்த்தைகளை, அதாவது நம்ம நம்பிக்கையுடன் அதை பாசிட்டிவாக பேசணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அந்த நெகட்டிவாக எதையுமே நம்ம சொல்லக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு. அதற்கு இதுதான் அர்த்தம். உங்கள் வீட்டில் அந்த தெய்வ சக்திகளும் அந்த நல்ல தேவதைகளும் இருக்கின்றார்களா அப்படின்றத சில அறிகுறிகளை வைத்து நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதை என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருக்குமே அந்த தெய்வ நம்பிக்கை இருந்தாலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த தெய்வ சக்திகள் அல்லது தெய்வங்களின் நடமாட்டம் நம்முடைய வீட்டிலும் நம்மை சுற்றியும் இருக்கின்றது அப்படின்றத நம்ப மாட்டாங்க. அதே சமயம் அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தீய சக்தி இருக்குது அப்படின்னு நினைத்து அந்த தீய சக்திக்கு பயந்து கொண்டே இருப்பார்கள். தீய சக்திகள் எப்படி உண்மையோ அதே போல் தெய்வ சக்திகளும் நம்மை சுற்றி இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. அதுவும் உண்மைதான். இந்த தெய்வீக சக்தி நம்மை சுற்றி இருப்பதை சில சமிஞ்ஞைகள் மூலம் நம்மளுக்கு தெரியப்படுத்துவார்கள். சில அறிகுறிகள் மூலம் நம்மளுக்கு அதை உணர்த்த முயற்சிப்பார்கள். ஆனால் நாம் ஒரு சிலர் அதை தவறாக புரிந்து கொள்வோம். அந்த மாதிரி என்ன மாதிரியான அறிகுறிகள் இருந்தால் நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கின்றது, நல்ல தேவதைகள் இருக்கின்றது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். முதல்ல தீபத்தின் வழியாக எப்படி நம்ம தெய்வம் இருப்பதை அறிந்து கொள்ளலாம் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய அந்த தீபத்தின் சுடர் மிகவும் பிரகாசமாகவோ வெள்ளை நிறத்திலோ நீல நிறத்திலோ அந்த தீப சுடரை சுற்றி ஒரு வெண்ணிற படலம் இருப்பது போன்று தெரிந்தாலோ தெய்வ சக்தி அங்கு இருக்கின்றது அப்படின்றது அர்த்தம். அதே போல் அந்த காற்றே அடிக்காத போது கூட அந்த தீப சுடரானது வேகமாக அசைவது, படபடபடவென சத்தமிடுவது போல இருந்தால் அங்கு நிச்சயம் தெய்வ சக்தி இருக்கின்றது அப்படின்றத நம்ம உறுதி செய்து கொள்ளலாம். அதனால் உங்கள் வீட்டில் ஏற்றக்கூடிய இந்த தீபம்லாம் இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அந்த தெய்வ சக்தி இருக்கின்றது அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த சந்தனம், குங்குமம் இது நம்ம எல்லோருமே சாமி ஃபோட்டோவுக்கு நம்ம வீட்டில் வைப்போம். அந்த சந்தனமும் குங்குமமும் ஒரு வாரம் ஆனால் கூட அதே பொலிவுடன் அந்த நிறத்தில் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த தெய்வ சக்தி இருக்கின்றது, அந்த கடவுளின் அருள் உங்களுக்கு இருக்கின்றது அப்படின்றது அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எலும்புச்சம்பழம் நிறைய கோவில்களுக்கு போய்விட்டு வாங்கி கொண்டு வந்து பூஜை அறையில் வைப்போம். அந்த எலுமிச்சம்பழம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வச்ச மாதிரியே ஒரு வாரத்திற்கு இருந்துச்சு காயாமல் அப்படின்னா நிச்சயம் உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இருக்கின்றது, குல தெய்வ சக்தி இருக்கின்றது அப்படின்றது அர்த்தம்.
அதே போல் வீட்டில் சில இடங்களுக்கு சென்றால் திடீரென ஒரு குளுமையை உணர்வது, உங்கள் அருகில் யாரோ இருப்பது போன்ற உணர்வு, யாரோ தொடுவது போன்ற ஸ்பரிசம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த தெய்வ சக்திகளின் நடமாட்டம் இருந்தால் மட்டுமே நாம் வந்து உணர முடியும். தீய சக்திகள் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களை வந்து கடந்து சென்றாலோ உங்களை வந்து யாரோ தாக்குவது போன்ற தோன்றும். அதனால் நம்ம இது இரண்டையுமே வந்து குழப்பிக்கொள்ளக்கூடாது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அந்த சாம்பிராணி வாசம் வந்து அடிக்கும். ஒரு சிலரது வீட்டிலலாம் அந்த பூஜை அறையை நெருங்கினாலே அவங்க சாம்பிராணி அந்த மாதிரி எதுவுமே வந்து போட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த சாம்பிராணி ஊதுபத்தி வாசம் வந்து கம கமன்னு வரும். அந்த மாதிரிலாம் வந்தால் நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த தெய்வ சக்தி இருக்கின்றது, தெய்வ நடமாட்டம் இருக்கின்றது அப்படின்றது அர்த்தம். அதே போல் சந்தன வாசம், அந்த சந்தன வாசம் வந்தாலும் பன்னீர் வாசம் வந்தாலும் உங்கள் வீட்டில் நிச்சயமாக குலதெய்வத்தின் அந்த நடமாட்டம் இருக்கின்றது, குலதெய்வத்தின் அந்த அருள் கடாட்சம் உங்களுக்கு வந்து இருக்கின்றது அப்படின்றது அர்த்தம். அதனால் நீங்கள் அந்த மாதிரிலாம் வாசம் வந்துச்சுன்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ மலர்கள் வாசம், அந்த மல்லிகைப்பூ நறுமணம் வந்து வீசும். ஒரு சிலர் வந்து மல்லிகைப்பூ வீசுனா பேய் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. துஷ்ட சக்திகள் நம்ம வீட்டில் இருந்தால் கெட்ட நாற்றம், துர்நாற்றம் தான் அடிக்குமே தவிர மல்லிகைப்பூ வாசம் நிச்சயமாக அடிக்காது. அதனால் இந்த பூக்கள் வாசம் இருந்தால் உங்கள் வீட்டில் நிச்சயம் தெய்வ சக்தி இருக்கின்றது அப்படின்றது அர்த்தம். உங்கள் வீட்டில் அம்மன் சக்தி இருக்குது, ஏதோ ஒரு பெண் தெய்வ சக்தி இருக்கின்றது அப்படின்னா உங்கள் வீட்டில் வேப்பிலை வாசம் வந்து அடித்து கொண்டே இருக்கும். வேப்ப எண்ணெய் அந்த மாதிரி வேப்பிலை வாசம் இந்த மாதிரிலாம் அடிச்சிச்சுன்னா நிச்சயமாக ஏதோ பெண் தெய்வ சக்தி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்றது அர்த்தம். அதே போல் விபூதி வாசம், இந்த விபூதி வாசமும் உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே இருந்துச்சு, அதை பூஜை அறையில் நுழைந்தாலே அந்த விபூதி வாசம் வந்து கம கமன்னு வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அந்த குலதெய்வத்தின் அருள் வந்து உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்றது அர்த்தம். அதே போல் காகம், இந்த காகம் வந்து உங்கள் வீட்டில் அடிக்கடி வந்து கரைந்து கொண்டே இருக்கின்றது அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் ஏதோ நல்ல சக்தி இருக்குது அப்படின்றது அர்த்தம். அதாவது அதுக்கு உணவு வைத்த பிறகுமே அது வந்து அங்கிருந்து கத்திக்கொண்டே இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் நிச்சயமாக அந்த தெய்வ சக்தி இருக்குது அப்படின்றது அர்த்தம். அதுபோல் பல்லி வந்து உங்கள் வீட்டில் அந்த சத்தமிட்டு கொண்டே இருந்தாலும் உங்கள் வீட்டில் தெய்வம் இருக்கின்றது அப்படின்றது அர்த்தம். உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இல்லை அப்படின்னா பல்லிகளின் அந்த நடமாட்டம் இருந்தாலும் அவைகள் வந்து சத்தமே போடாது. சத்தம் போடாமல் இருந்தால் பல்லி எத்தனை பல்லி இருந்தாலும் சரி அங்கே வந்து தெய்வ நடமாட்டம் வந்து இல்லை அப்படின்றது அர்த்தம். தெய்வ சக்தி இருந்தால்தான் உங்களை ஆசீர்வதிப்பது போல அது வந்து வீட்டு நிலைவாசல், பூஜை அறை, இரவு நேரத்தில் கூட அந்த பள்ளியின் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். அதனால் அந்த காலத்துலலாம் அந்த பள்ளி சத்தமிடும் திசையை வைத்தே நம்ம பெரியவங்க வந்து நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்றத கணித்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த பள்ளி அப்படின்றது வீட்டில் தெய்வ சக்தியை உணர்த்தக்கூடிய ஒரு முக்கியமான அறிகுறி. இந்த மாதிரி ஏதாவது ஒரு அறிகுறி உங்கள் வீட்டில் இருந்தால் கூட தெய்வத்தின் அனுக்கிரகமும் தெய்வ சக்தியும் நல்ல தேவதைகளும் உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்றது அர்த்தம். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.